ஆகஸ்ட் 13. இன்றைய புனிதர்கள் போந்தியன் மற்றும் ஹிப்போலிட்டஸ். புனித போந்தியன் ரோமையை சார்ந்தவர். இவர் திருத்தந்தை முதலாம் சிக்ஸ்துவுக்கு பிறகு கிபி 230ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 21 அன்று ரோமையின் ஆயராக பொறுப்பேற்றார். இவர் திருத்தந்தையாக இருந்தது 5 ஆண்டுகள் மட்டுமே. அந்த நாட்களிலே திரு அவையின் பாரம்பரியத்தை கட்டி காப்பதற்கு அரும்பாடுபட்டார். இச்சமயத்தில் ரோமையின் மன்னனாக மேக்சிமினுஸ் பொறுப்பேற்றார். இவர் கிறிஸ்தவர்கள் மீது வெறுப்பு கொண்டவராக இருந்தார். இதனால் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொலை செய்து வந்தார். திருத்தந்தை போந்தியனையும் கைது செய்து ஈத்தாலியில் இருந்த சர்னியா என்ற சுரங்க சிறையில் சிறை வைத்தான். அங்கே அவர் பலவிதமான சித்திரவதைகளை அனுபவித்தார். இவருடைய சமகாலத்தவர்தான் ஹிப்போலிட்டஸ். இவர் ஒரு குருவும் சிறந்த சிந்தனையாளரும் எழுத்தாளரும் ஆவார். இவர் தன்னை திருத்தந்தையாக முன்னிலைப்படுத்தினார். இவரும் மன்னனால் சிறைபிடிக்கப்பட்டு திருத்தந்தை போந்தியன் இருந்த அதே சிறையில் அடைக்கப்பட்டார். அங்கே இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. இவர்கள் இருவருக்கும் இடையே சமரசம் ஏற்பட்டது. இருவரும் அங்கேயே இறந்து போயினர். போந்தியன் கிபி 235 அக்டோபரில் தடிகளால் அடித்து கொல்லப்பட்டார். அதை போன்று ஹிப்போலிட்டஸும் சித்திரவதைகள் பல அனுபவித்து இங்கே இறந்து போனார். இவர்கள் இருவருடைய உடலும் பிறகு ரோமைக்கு ஒன்றாக எடுத்து வரப்பட்டது. இவர்களின் விழா ஆகஸ்ட் 13 அன்று கொண்டாடப்படுகின்றது.